பச்சை அரிசி அரை கிலோ எடுத்துருங்க. இந்த ஒரு பாவு கணக்கு தான் இது. ரெண்டு பாவு போட்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டால் 1 கேஜி வரும். பச்சை அரிசி வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை கிலோ வருங்க. இது எடுத்திருக்கேன். வந்து ஒரு பூரண கொழுக்கட்டை செய்ய போகிறோம். பூரணம் வந்து ஏற்கனவே செஞ்சது வந்து இருக்குது. அதனால் பூரணம் செய்யறதுலாம் இப்போ நான் காட்ட முடியாது, ஏன்னா செஞ்சிட்டோம், அதனால் காட்ட முடியாது. ஓகேங்களா? இப்போ வந்து இந்த அரிசி வந்து குறைஞ்சி 1 மணி நேரம் ஒரு நாளும் போதும், இல்லை 2 மணி நேரம் ஒரு நாள் ஓகே. தண்ணியில் கழுவிட்டு நல்லா ஊற வச்சுருங்க. அதுக்கப்புறம் அந்த கொழுக்கட்டை மாவு வந்து அரிசி எப்படி செய்யுது மாவு அப்படின்றத காட்டும். ஓகேங்களா? அரிசி நல்லா சூப்பரான அரிசி, நல்ல அரிசி. இது வந்து ஒரு நாள் ஒரு இது வந்து ஃபஸ்ட்டில் ஒரு 3-4 முறை கழுவி ஊற்றிடலாம். அதுக்கப்புறம் நல்லா ஊற வச்சுட்டு இது எப்படி செய்யறதுன்னு காமிக்கிறேன். ஓகேங்களா? இப்போ கழுவிடலாம். இது அரிசி வந்து பச்சை அரிசி நல்லா க்ளீனாக கழுவிட்டுங்க. இந்த அரிசி வந்து ஒரு மணி நேரம் ஊறினா போதுங்க. இல்லை தேவை நீங்கள் ஒரு அரை மணி நேரம் எக்ஸ்ட்ரா ஊறினாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா ஊற வச்சுட்டு நம்ம தண்ணியை வடிகட்டி ஆற வச்சுட்டு எப்படி செய்யலான்ட்டு பார்க்குறோம். ஓகேங்களா? அரிசி பாருங்கள், பச்சை அரிசி ஒரு மணி நேரம் நல்லா ஊறிடுச்சுங்க. இப்போ வந்து தண்ணியை வடிகட்டிடலாம். தண்ணியை வடிகட்டிட்டு ஆற வச்சிடலாம். அப்புறம் தண்ணி வந்து நல்லா வடிகட்டி வச்சுங்க. 2 நிமிஷம் தண்ணி வடிகட்டு வடைஞ்சதுக்கப்புறமா ஒரு நல்ல துணி போட்டு நல்லா க்ளீனாக பேன் காற்றுல ஆற வச்சிடலாம் ஒரு 10 நிமிஷம். ஓகேங்களா? துணி போட்டிங்கன்னா அந்த மிச்சம் இருக்கிற தண்ணியை வந்து துணி இழுத்துக்கும். அதனால் துணி போட்டு காய வைக்கிறது. ஓகேங்களா? பேன் ஃபாஸ்ட்டாக வச்சுருக்கோம், பேன் ஓடிக்கிட்டு இருக்கு. பார்த்தீங்கன்னா காட்டன் துணி இது டபுளாக மடித்து போட்டிருக்கோம். காட்டன் துணி இருந்தால் அந்த அரிசியில் தண்ணி கூட காட்டன் துணி இழுத்துக்கும். அதனால் நாலாக மடித்து போட்டிருக்கோம். துணியை வந்து சுத்தமான துணி தான். வந்து அப்படியே ஒரு 10 நிமிஷம் ஆறுனா போதுங்க. ஜாஸ்தி ஆறணும் அவசியம் இருக்காது. 10 நிமிஷம் க்ளீனாக ஆறிடுது காற்றுல. நல்லா வந்து தரவி விட்டுங்க. ஓகேங்களா? 10 நிமிஷம் ஆகிடும். ஆறுனதுக்கப்புறம் இது எப்படி அரைக்கிறதுன்னு சொல்கிறாங்க. ஓகே, பச்சரிசி பாருங்க நல்லா காஞ்சிச்சு. அது கையில் ஒட்டுற அளவுக்கு காஞ்சால் போதுங்க. அதிகமாக காயணும் அவசியம் இருக்காது. பாருங்க, கையில் ஒட்டியிருக்கா? இன்னும் அரிசி எடுக்கிறேன் பாருங்கள். கையில் ஒட்டிருக்கீங்களா? இந்த கையில் ஒட்டுற அளவுக்கு காஞ்சால் போதும். அதிகமாக வந்து காயணும் அவசியம் கிடையாது. இப்போ நம்ம வந்து நீங்கள் மிஷினில் பச்சை அரிசி அரைக்கிற மிஷின் தான் மிஷினில் அரைச்சி வந்துடுங்க. அப்படி இல்லை அப்படின்னா குட்டி ஜாரில் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அரைச்சிட்டு ஜலிச்சிக்கணும். ஓகேங்களா? இப்போ நம்ம வீட்டிலே செய்ய போகிறதுனால வீட்டில் ஒரு ஜார்லேயே அரைச்சிக்க போகிறோம். நீங்கள் இல்லை என்ன கூட நீங்கள் உரல் இருந்தால் உரலை இடித்தா கூட இன்னும் ரொம்ப பெஸ்ட்டு. ஓகேங்களா? உங்களுக்கு எப்படி வசதி அந்த அளவுக்கு செஞ்சுக்கலாம். ஓகேங்களா? வந்து 3 ஆப்ஷன் இருக்குது. ஒன்று, பச்சை அரிசி அரைக்கக்கூடிய மிஷினில் அரைச்சிட்டு வரலாம். இல்லை உரல் இருந்தால் உரலை இடித்து எடுத்துக்கலாம். அதுவும் இல்லைங்களா குட்டி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். 3 ஆப்ஷன் உங்களுக்கு தேவைப்பட்டால் செஞ்சுக்கலாம். இப்போ நம்ம குட்டி ஜாரில் போட்டு கொஞ்சமாக அரைச்சிட்டு கிளீனாக ஜலிக்குவோம். எப்படி செய்யலாம் வாங்க பார்க்கலாம். தட்டில் எடுத்து வந்துட்டேங்க. இந்த குட்டி ஜாரில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுங்க. நல்லா அரைச்சிட்டு அப்படியே ஜலிச்சிடலாம். ஓகேங்களா? அந்த அளவுக்கு அரைச்சிருக்கோம். இதை வந்து நல்லா ஜலிச்சிடலாம். ஜலிச்சிட்டு இன்னும் வந்து திப்பி வரதை மறுபடியும் போட்டு அரைக்கணும். ஓகேங்களா?
அரிசி வந்து ஜலிச்சு ரவை போல் வந்திருக்கு. இதை நீங்கள் தேவைப்பட்டால் ரவை உப்புமா கூட தனியாக எடுத்து வச்சுக்கலாங்க. ஓகேங்களா? அது கூட இன்னும் கொஞ்சம் அரிசி போட்டு நல்லா அரைச்சிடலாம். அதே போல் எல்லாத்தையும் க்ளீனாக வந்து அரைச்சிட்டு ஜலிச்சிக்கலாம். இப்போ அரிசி மாவு நம்ம க்ளீனாக வந்து நல்லா அரிசியை ஊற வச்சு அதை காய வச்சு க்ளீனாக வந்து அரைச்சிட்டு ஜலிச்சு எடுத்துட்டோம். எவ்வளோ வெள்ளை கலர் எவ்வளோ சூப்பராக வந்து பார்த்தீங்களா? இப்போ இது வந்து வறுக்கணுங்க, வறுக்காமல் போடக்கூடாது. நல்லா வந்து க்ளீனாக வறுத்து எடுத்துடலாம். வறுத்து எடுத்துகிட்டு கூட நீங்கள் எக்ஸ்ட்ரா மாவு அப்படியே சேவ் பண்ணி வச்சிடலாம். எப்போ பூரண கொழுக்கட்டையோ அல்லது சேமியாவோ செய்யும்போது நீங்கள் இதை பயன்படுத்திக்கலாம். ஓகேங்களா? வறுக்காமல் வச்சிட்டிங்கன்னா மாவு கெட்டு போயிடும், மாவு நல்லா இருக்காது. அதனால நல்லா க்ளீனாக வறுத்துட்டு எடுத்து நீங்கள் பூரண கொழுக்கட்டை செஞ்சாலும் சரி, சேமியா கூட செய்யலாம். அதுக்கும் ஓகே, சூப்பர், மாவு நல்லாயிருக்கும். ரெண்டுமே செய்யலாம். அதுபோல் வறுத்துட்டு நம்ம எக்ஸ்ட்ரா இருந்தால் கூட மாவு ஃப்ரிட்ஜில் எடுத்து வறுத்துட்டு வறுத்தாச்சுன்னா நம்ம ஃப்ரிட்ஜில் கூட வைக்கணும் அவசியம் இல்லை. வெளியே கூட பாட்டில் கூட சேவ் பண்ணி வச்சுட்டாங்க, எப்பயும் கெடாது, நல்லாயிருக்கும். இப்போது சூப்பர் ரெடி பண்ணிட்டுமா, நல்லா நைஸாகவும் இருக்குது, சூப்பராகவும் கலராகவும் இருக்குது. இப்போ இதை வந்து நல்லா வறுத்தரலாம். இப்போது அது நல்லா கலக்கி விட்டே இருக்கணுங்க. எல்லாம் மாவு வந்து கருப்பாகக்கூடாது, தீயக்கூடாது, கருகக்கூடாது. அந்தளவுக்கு மாவு வந்து நல்லா வறுத்துக்கணும். ஓகேங்களா? நல்லா கலக்கி விட்டே இருங்க. நல்லா வறுத்துட்டு நம்ம இப்போ இதை யூஸ் பயன்படுத்திக்கலாம். சேமியாவும் சூப்பராக இருக்கும், நம்ம கொழுக்கட்டை மாவும் சூப்பராக இருக்கும். இதுபோல் செஞ்சு வச்சுட்டு நீங்கள் டைம் இருக்கும்போது இதுபோல் செஞ்சு வச்சுட்டு அப்படியே க்ளீனாக வறுத்து வச்சிட்டிங்கன்னா நீங்கள் அப்படியே நீங்கள் எப்போ தேவையோ அப்போ செஞ்சுக்கலாம். சேமியாவும் சரி அல்லது கொழுக்கட்டையும் சரி சூப்பராக செஞ்சுக்கலாம், அருமையாக இருக்கும். ஓகேங்களா? ஒரே நாள் எல்லாம் செய்யும்போது கொஞ்சம் லேட் ஆகும். டைம் வந்து செஞ்சு வச்சிட்டிங்கன்னா எப்போ வேணுமோ ஒரு ரெசிபி செஞ்சுக்கலாம். இது வந்து முறுக்கு செஞ்சாலும் சூப்பராக வரும். சேமியா மட்டும் இல்லை, கொழுக்கட்டை மாவு மட்டும் இல்லைங்க, முறுக்குக்கு இதை சூப்பராக பயன்படுத்தலாம். இந்த அரிசி மாவு வந்து அருமையாக பயன்படுத்தலாம். முறுக்குக்கு அது அவ்வளோ ஃபஸ்ட் கிளாஸாக வரும். ரவுண்டு முறுக்கு, நீட்டு முறுக்கு, வெண்ணெய் முறுக்கு, மோட்டா சேவு, மெலி சேவு அப்படி நிறைய பயன்படுத்தலாம். அருமையாக வரும் இது. ஓகேங்களா? நல்லா வறுத்து எடுத்துடலாம். இப்போது மாவு வந்து க்ளீனாக வறுத்துருங்க, தீயக்கூடாது, கருகக்கூடாதுங்க. அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக வறுத்துடலாம். அரிசி மாவு, பச்சரிசி மாவு பூர்ண கொழுக்கட்டை செய்கிறதுக்கு. அடுத்தது நீங்கள் மாவு எக்ஸ்ட்ரா இருந்தால் சேமியா கூட செய்யலாம். ஓகேங்களா? சேமியா, முறுக்கு, மோட்டா சேவு, நீட்டு முறுக்கு, வெண்ணெய் முறுக்கு சூப்பராக இருக்குங்க செஞ்சிங்கன்னா. ஓகேங்களா? நம்மளே வீடு வந்து பக்குவப்படுத்தி நம்ம கரெக்டாக இதை பயன்படுத்தணும்னா அருமையான டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஓகேங்களா? நல்லா வறுத்து எடுத்துடலாம். இப்போது அரிசி மாவும் நல்லா வறுத்தாச்சுங்க. இதை எடுத்து ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சிடலாம். நல்லா க்ளீனாக வறுத்தாச்சு. வறுத்தா தான் நல்லா கோல்டு மாவு சூப்பராக வரும். இப்போ எடுத்துகிட்டு கொட்டி வேறு பவுல் மாற்றிடலாம். இப்போ இதை மாவு நல்லா வறுத்தாச்சுங்க. வறுத்துட்டு ஆற வச்சுக்கணும், நல்லா ஆறட்டும். அதுக்குள்ளே நம்ம பூர்ண கொழுக்கட்டை எப்படி செய்து ரெடி பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நல்லா ஆறட்டும். இது வறுத்த கொழுக்கட்டை மாவு, இது அரிசி மாவு. இது ஒரு மாதிரி ஜலிச்சிடலாம். மாதிரி கட்டிகிட்டே இருக்குது. இதை அப்படியே கையில் நீங்கள் உடச்சிட்டு இது மறுபடியும் க்ளீனாக ஜலிச்சு விட்ருங்க.
இந்த kozhukattai செய்யறதுக்கு தண்ணி வச்சுருக்குங்க. அதாவது 1க்கு 1.5 தண்ணி எடுத்தால் அளவு பார்த்தா கரெக்டாக இருக்கும். தண்ணி வந்து 2 வச்சுருக்கேன். ஒன்று கொஞ்சம் எக்ஸ்ட்ரா மாவு இருக்குது. தேவை வேண்ட அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். 1க்கு 1.5 கரெக்டான அளவு. இப்போ வந்து பாருங்கள், இதுக்கு தேவையான அளவு உப்பு தூள் போட்டுடலாம். நெய் வந்து ஒரு டீஸ்பூன் போட்டுடலாங்க. அதில் நல்லா ஒரு கலக்கி விட்ருங்க. தண்ணி கொதிச்ச உடனே இந்த மாவில் வந்து தண்ணியை ஊற்றி நல்லா மாவு க்ளீனாக பிசைஞ்சிடலாம். பிசைஞ்சிட்டு சூப்பரான பூரண kozhukattai செஞ்சிடலாம். ஓகேங்களா? தண்ணி சூடாகட்டும். கொதித்த உடனே எடுத்து அந்த kozhukattai மாவில் ஊற்றி நல்லா கலந்துட்டு kozhukattai செஞ்சிடலாம். ஓகேங்களா? மாவு வந்து பாருங்கள், வறுத்ததுக்கப்புறம் லைட்டாக கட்டிகிட்டே இருந்தது லைட்டாக. அதை மறுபடியும் ஜல்லை வச்சு க்ளீனாக ஜலிச்சிட்டு நல்லா க்ளீனாக ஜலிச்சிருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மாவு நல்லா வறுத்துருக்கோம். கரெக்டான முறையில் பக்குவம் கரெக்டாக செஞ்சுருக்கோம். இப்போ தண்ணி சூடாகிட்டு இருக்குது. தண்ணி சூடான உடனே அதில் வந்து உப்பு போட்டிருக்கோம், நெய் போட்டிருக்கோம். வச்ச உடனே அதில் ஊற்றி நல்லா கலந்துடலாம் மாவு. ஓகேங்களா? தண்ணி பாருங்கள் சூப்பராக கொதிச்சிட்டு இருக்குது. அந்த நெய் மட்டும் பார்த்தா மேலே மிதக்கிட்டு இருக்குது. இப்போ ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு மாவு ஊற்றி கலந்துடலாம். இப்போ அந்த மாவு வந்து ரெடி ஆகிடுச்சு. தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி சூடாக இருக்கிறதால நம்ம கையில் கலக்க முடியாது. அது தண்ணி ஊற்றிட்டு அந்த தோசை திருப்பி வச்சு நல்லா க்ளீனாக வந்து கலந்து விடலாம். தண்ணி கொஞ்சமாக ஊற்றி ஊற்றி நல்லா கலந்துங்க. தண்ணி சூடாகிறதுல கையில் கலக்கலை. சில வந்து என்ன பண்ணுவாங்கன்னா பார்த்தீங்கன்னா மத்து வச்சு மத்தில் வந்து க்ளீனாக கலந்து விடுவாங்க. இந்த களி கலரை கொம்பு வச்சு பெரிய பாத்திரத்தில் போட்டு நல்லா கலந்துக்குவாங்க. நம்ம வந்து கொஞ்சம் மாவு கொஞ்சமாக தானே இருக்குது, அதான் தண்ணி வந்து நம்ம தோசை திருப்பியில் வந்து நல்லா பிசைஞ்சிக்கலாம். நல்லா கலந்து விடுங்க. மாவு பாருங்க, நல்லா வந்து நல்லா மாவு நல்லா பிசைஞ்சிருக்கோம். தண்ணி கரெக்டாக ஊற்றிருக்கோம். அதாவது 1க்கு 1.5 தண்ணி கரெக்டாக இருக்குது. லைட்டாக கையை எண்ணெய் தொட்டுக்கிட்டு நல்லா கையில் பிசைஞ்சுங்க. கையில் எடுத்து விட்டுட்டு நல்லா பிசைஞ்சிடலாம் மாவு. கை எண்ணெய் தொட்டு மாவு நல்லா பிசைஞ்சிக்கலாம். மாவு கையில் ஒட்டாமல் மாவு நல்லா மாவு சூடாக இருக்குது. ஒரு 4-5 முறை கையை எண்ணெய் தொட்டு நல்லா வந்து நல்லா பிசைஞ்சிங்க. நல்லா பிசைஞ்சிட்டு நல்லா ஒரு லைட்டாக ஒரு உருண்டை விட்டுருங்க. ஒன்று வச்சுட்டு க்ளீன் மாவு நல்லா மூடி வச்சுட்டுங்க. மூடி வச்சுட்டு பூரணம் எடுத்துங்க. பூரணம் எடுத்துக்கிட்டு நம்ம க்ளீனாக பூரண kozhukattai செஞ்சிடலாம். ஓகேங்களா? இதாங்க மாவு ரெடி பண்ணிட்டோம். மாவை வச்சுட்டு நம்ம க்ளீனாக வந்து கொஞ்சமாக எடுத்து மாவு எடுத்து வாங்க. நம்ம கோழிக்கு மாவு எந்த அளவுக்கு வேணுமோ மாவு எடுத்துகிட்டு க்ளீனாக உருண்டை விட்டிங்க. உருண்டை விட்டி பூரணம் எடுத்துகிட்டு க்ளீனாக செஞ்சிடலாம். ஓகேங்களா? தேவையான அளவுக்கு நீங்கள் உருண்டை விட்டிங்க. மிச்ச மாவு வந்து நல்லா மூடி வச்சுருங்க, ஆறாமல் இருக்கும். சூடாக மிச்சம் நல்லாயிருக்கும். இப்போ இது வந்து நம்ம க்ளீனாக வந்து கோட்டை செஞ்சிடலாம். இந்த மாவு வந்து அப்படியே கையால் செஞ்சுக்கலாங்க. நீங்கள் பேப்பர் இருந்தால் பேப்பர் வச்சு கூட கிளாமி செய்யலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு க்ளீனாக வந்து சைஸ் செஞ்சுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு க்ளீனாக செஞ்சிடலாம். ஓகேங்களா? இதை செஞ்சுட்டு பூர்ணம் வந்து உங்களுக்கு எவ்வளோ பூர்ணம் வேணுமோ அவ்வளோ பூர்ணம் அதில் வச்சுருங்க. வச்சுட்டு பாருங்கள், இவ்வளோதாங்க சூப்பரான kozhukattai ரெடி ஆகிடும். ஓகேங்களா? ஷேப் வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு செஞ்சுக்கலாம் நீங்கள். பாருங்கள், இதே போல் எல்லாம் செஞ்சிடலாம் நீங்கள். ஓகேங்களா? அதே போல் மாவு எடுத்துங்க, நல்லா உருண்டை விட்டிங்க. இந்த வீட்டிலேயே செஞ்ச அரிசி மாவுங்க இது. நீங்கள் ஹோட்டலில் இந்த கடையில் வாங்கி கூட செய்யலாம். நல்லா மெலிசாக செஞ்சுங்க. இது உருண்டை விட்டது வந்து இது வந்து மெலிசாக ஒரு சப்பாத்தி போல், இந்த பூரி மாவு போல் மெலிசாக செஞ்சுங்க. செஞ்சு முடிச்சுட்டு பூரணம் வந்து ஒன்று ஒன்றுக்கு 2 டீஸ்பூன் வச்சுட்டு அப்படியே ஒன்றா விட்டிங்க. நமக்கு பக்குவம் கரெக்டாக செஞ்சிங்கன்னா நம்ம க்ளீனாக வருங்க, அழகாக இருக்குங்க சாப்பிட்டு. அதாவது விநாயகருக்கு பிடிச்சதுங்க இது. விநாயகர் பண்டிகை அப்போது இது போல் செஞ்சுட்டு நீங்கள் இப்போ சுண்டெல்லாம் நல்லா வேக வச்சு, சுண்டல் நல்லா வேக வச்சுட்டு இல்லை சாமிக்கு பூஜை பண்ணால் விநாயகர் பிடிச்சதுங்க இது. ஓகேங்களா? போல் நம்ம எல்லாத்தையுமே வந்து நல்லா உண்டு ஒட்டிட்டு கரெக்டாக செய்யலாம். ஓகேங்களா? அதான் அச்சில் செய்து பார்த்தீங்கன்னா அதே தான். இதை மாவு நல்லா உருண்டை விட்டிங்க, கையில் எண்டை விட்டுங்க, அப்படியே பெருசாக பண்ணிங்க. பெருசாக பண்ணிட்டு இது எப்பவுமே சாஃப்டாக இருக்கும் kozhukattai. இது நம்ம நெய்யெல்லாம் போட்டிருக்கோம், மாவு நல்லா வறுத்துருக்கோம், நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த மாவு வந்து நல்லா மெலிசாக பிடிச்சிங்க. இந்த மாவு வந்து மொத்தமாக மோட்டாக இருக்க வேண்டாம், மெலிசாக இருந்தால் நல்லாயிருக்கும். மாவு ஒரு மாவு வந்து நல்லா ஒரு இதாக இருக்காது. அதுக்கப்புறமா பூரணம் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு எடுத்துங்க. இந்த அச்சு இருக்குங்களா, இந்த அச்சு மேலே அப்படியே வச்சுருங்க. அச்சு மேலே வச்சுட்டு இந்த அச்சு அப்படியே அவ்வளோதாங்க. இந்த அச்சை அப்படியே க்ளீனாக வந்து ஒரு ப்ரெஸ் பண்ணி எடுத்துருங்க. ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா பாருங்கள், இந்த அப்படியே இந்த ஷேப் வந்து கரெக்டாக வந்துடும். ஷேப் வந்து கரெக்டாக வந்துடும்.
இப்போ மாவு வந்து இந்த அச்சுக்கு வந்து எண்ணெய் தொடலை, எண்ணெய் தொடத்தால் அப்படியே ஒட்டிக்கிட்டு இருக்கு, சரியாக வரல. அடுத்ததுக்கு வந்து கரெக்டாக வர மாதிரி செஞ்சிடலாம். ஓகேங்களா? இதுவும் கரெக்டாக வருது, நாங்கள் வந்துச்சு. இடத்துக்கு அப்புறம் அந்த அச்சு அந்த முன்னாடி வாய்ப்பகுதி வந்து கரெக்டாக ஒட்டிங்க. ஓகேங்களா? இப்போ இதை செஞ்சு எடுத்துடலாம். லைட்டாக ஃபஸ்ட்டு வந்து அந்த அச்சுக்கு வந்து எண்ணெய் தொட்டுருங்க. எண்ணெய் தொட்டிங்கன்னா அந்த க்ளீனாக வந்துடும் அது. ஓகேங்களா? எண்ணெய் தொட்டாச்சுங்களா? இப்போது மாவு நல்லா உருண்டை விட்டிங்க. உருண்டை விட்டி அதே போல் நல்லா அகலமாக மெலிசாக பிடிச்சிங்க. மெலிசாக பண்ணிட்டு வேணால் அதில் சென்டரில் இதெல்லாம் வச்சுக்கோங்க. வச்சுட்டு பூர்ணம் வச்சுக்கலாம். சென்டரில் கரெக்டாக வச்சாச்சுங்க. பூர்ணம் வந்து உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்தளவுக்கு பூர்ணம் வச்சுங்க. அப்படியே இதை ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா அப்படியே க்ளீனாக வாய் முடியும். ஓகேங்களா? அது எக்ஸ்ட்ரா மாவு வந்து வெளியே வந்துடும். எக்ஸ்ட்ரா மாவு இருக்குங்களா, அது கரெக்டாக வெளியே வந்துடும். ஓகேங்களா? இப்போ எடுக்கும்போது கரெக்டாக வந்துடும். இப்போ எண்ணெய் தொட்டிங்களா, எண்ணெய் தோட்டத்தால் க்ளீனாக வந்துருச்சு. ஷேப் வந்து கரெக்டாக வந்துடுது. அதே போல் எல்லாம் செஞ்சுக்கலாம். ஓகேங்களா? அதாவது நம்ம கையால் செஞ்சு வந்து ஒரு ஐட்டம் செஞ்சுருக்கோம். கையால் செஞ்சு முடிச்சிட்டோம். வந்து அச்சு வச்சு செய்கிறோம். அடுத்தது மோதகம். விநாயகருக்கு அந்த மோதகன்றது வந்து நல்லா பிடிக்கும், நல்லா பிடிச்சது அது. அதனால் அது போட்டு மோதகம், இந்த சுண்டல் இதெல்லாம் வந்து இந்த விநாயகர் சதுர்த்தி அன்றைக்கி பூஜை பண்ணிங்கன்னா விநாயகர் ரொம்ப சந்தோஷமாவார். ஓகேங்களா? நாங்கள் இதே போல் தாங்க பெருசு கரெக்டாக பண்ணிங்களா, இந்த கட்சி சென்டரில் கரெக்டாக வச்சுருக்கேன். வச்சுட்டு 2 டீஸ்பூன், ரெண்டோ உங்களுக்கு பூர்ணம் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு வச்சுட்டு அப்படியே ப்ரெஸ் பண்ணிங்க. இந்த எக்ஸ்ட்ரா மாவு கரெக்டாக எழுந்துச்சுங்களா, அவ்வளோதாங்க. ஒரு பக்கம் தானாக ஓப்பன் ஆகிடும். ஒரு பக்கம் இப்படி எடுத்துகிட்டு லைட்டாக பண்ணிங்கன்னா பாருங்க கரெக்டாக வந்துச்சுங்களா. இது லைட்டாக ஒரு இந்த வாய் பகுதியில் லைட்டாக ஒரு ப்ரெஸ் பண்ணிங்க. எனக்கு என்ன அது ஓப்பன் ஆகாமல் இருக்கும் வெந்ததுக்கப்புறம். இதே போல் எல்லாமே செஞ்சு முடிச்சிடலாம். ஓகேங்களா? இப்போ அச்சிலையும் கையால் நம்ம வந்து கோடு செஞ்சிட்டோம். வந்து மோதகம் ஸ்வீட் செய்ய போகிறோம். அது எப்படி பார்த்தீங்கன்னா அச்சு இருந்தால் நம்ம அச்சில் செய்யலாம். அச்சு நம்மக்கிட்ட இல்லை. இந்த மாவு வந்து அதே போல் நல்லா மெலிசாக வந்து தட்டி எடுத்து கையால் மெலிசாக இருக்கணும். ஓகேங்களா? நம்ம கையால் செய்ய போகிறோம். பூர்ணம் வந்து எவ்வளோ பூர்ணம் வந்து அப்படியே மாவு கும்பலாக கூட்டி பிடிச்சிக்கங்க. அது சில வந்து அச்சு வச்சுருப்பாங்க, அச்சிலும் டிசைனாக இருக்கும் பார்க்குறதுக்கு. நம்ம கையால் செய்கிறது வந்து அவ்வளோ டிசைன் இருக்காது. இருந்தாலும் அது நமக்கு நேச்சுரல் கையால் செய்கிறது. ஓகேங்களா? இதாங்க.
இது வந்து விநாயகருக்கு ரொம்ப பிடிச்சதுன்னு சொல்லுவாங்க மோதகம். ஓகேங்களா? இதே போலவும் கொஞ்சம் செஞ்சுக்கலாம். ஓகேங்களா? இதே போல் செஞ்சு எடுத்துடலாம். இப்போது அதே தாங்க, இது ஒன்று தான் ஊட்டி வச்சுருக்கோம். அதே போல் வந்து நல்லா பள்ளமாக பண்ணிங்க, நல்லா மெலிசாக தட்டிங்க, நல்லாயிருக்கும். அதே போல் வந்து பூரணம் போட்டுங்க. எவ்வளோ போனாலும் அவ்வளோ பூரணம் போட்டுங்க. அப்படி கும்பலாக ஒன்றா கூட்டிங்கன்னா அது கும்பலாக, அவ்வளோதாங்க. அந்த பார்த்தீங்கன்னா அந்த நம்ம பூண்டு வந்து எப்படி வெள்ளை பூண்டு எப்படி இருக்கும், வெள்ளை பூண்டு எப்படி இருக்கும் அதே டைப் தான் வரும் பார்க்குறதுக்கு. இது வெள்ளை பூண்டு எந்த டைப் இருக்குது அந்த டைப் தான் வரும். ஓகேங்களா? நம்ம அச்சில் செய்கிறப்ப டிசைன் வராது, டிசைன் கம்மியாக இருக்கும். ஆனால் நேச்சுரல் நம்ம செய்யக்கூடிய அளவுக்கு நம்ம இந்த வெள்ளை பூண்டு எப்படி இருக்கும் அதே டைப்பில் வரும் பார்க்கறதுக்கு. அதே போல் இதுவும் வந்து செஞ்சு எடுத்துடலாம். கைக்கு எண்ணெய் தொட்டுங்க. அது இது மாவு சூடாக இருக்கும்போது பிடிக்கணும், இல்லைனா சரியாக வராதுன்னு சொல்லுவாங்க. நம்ம அப்படி ஏற்கனவே சூடாக அந்த மாவும் பிடிச்சிட்டோம், அது சூடு ஆறிச்சு. ஆறுனாலும் நம்ம வந்து மாவு சும்மா சாப்பிட்டா நல்லாயிருக்கும் சூப்பராக. ஓகேங்களா? சில பேர் சீக்கிரம் சீக்கிரம் பிடிங்க, இல்லை மாவு வந்து ஆறிடும், ஆறுனா கோவிட் வராது அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம செஞ்ச மாவு அப்படி இல்லைங்க, ஆறுனா கூட இந்த கோவிட் வந்து சூப்பராக வரும். ஓகேங்களா? அந்தளவுக்கு செஞ்சுருக்கோம். 6 நாள் நல்லா வரும். ஆனால் மாவு நல்லா சாஃப்டாக இருக்கும். அதே கோவிட் வந்து கூட நல்லா சாஃப்டாகவே இருக்கும் சாப்பிட்றதுக்கு. பூர்ணம் தேவையான அளவுக்கு வச்சுங்க. வச்சுக்கிட்டு அப்படியே எல்லாம் கும்பலாக ஒன்றா கூட்டின்னு அதே போல் எல்லாத்தையும் செஞ்சிடலாம். ஓகேங்களா? பாருங்கள், இப்போ வந்து புடிக்க விடுன்னு செய்வாங்க ஒன்று. இந்த மாவையும் பூரணத்தையும் ஒன்றா கொட்டிடுறது, ஒன்றா கொட்டி ஒன்றா கலந்துடுறது. பாருங்கள், மாவையும் இந்த பூரணத்தையும் ஒன்றா கொட்டிடுறது. அப்படியே ஒன்றா கொட்டிட்டு அப்படியே கையில் பிடிச்சி எடுத்துறது. அப்படி ஒரு மாதிரி மெத்தட் இருக்குது. இது ஒரு ரெண்டு செஞ்சு தரலாம். இப்போ மாவை எதையும் ஒன்றா கொட்டிட்டு அப்படி கையில் பிடிச்சி எடுத்துருது. அவ்வளோதாங்க. இது ஒன்று. இன்னொன்று இந்த மாவெல்லாம் ஒன்றா சேர்த்து இது ஒன்று. இது என்ன கேட்டால் புடி கொழுக்கட்டை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியே கையில் பிடிக்கிறதால வேறு நம்ம அச்சை வச்சு இப்போ இந்த அச்சை வச்சு நம்ம கிளீன் செஞ்சுருக்கோம் இது. ஓகேங்களா? அச்சில் கரெக்டாக செஞ்ச மாதிரி இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கையாலே வந்து க்ளீன் செஞ்சுருக்கோம். ஓகேங்களா? உங்களுக்கு எந்த மாடல் வேணுமோ நீங்கள் செஞ்சுக்கலாம் தாராளமாக. இது வந்து பார்த்திங்கன்னா அதாவது விநாயகர் பூஜைக்கு படிக்கும்போது இது மாதிரி செஞ்சிங்கன்னா விநாயகர் பிடிக்கும்னு சொல்லுவாங்க, மோதகம். ஓகேங்களா? அது இது வந்து பார்த்திங்கன்னா அப்படியே இந்த பூரணத்தையும் மாவையும் போட்டு நல்லா ஒன்றா கலந்து கையில் ரெண்டு பிடி பிடிச்சது. அதே போல் செய்வாங்க. அதுக்கு ரெண்டு ரெண்டு பீஸ் செஞ்சுருக்கேன். இது ஒரு டிசைன் ஆச்சு, இது ஒன்றாச்சு, இது மிஷினில் செஞ்சது ஒன்று, இது கையில் செஞ்சது. இப்போது இட்லி பாத்திரம் துணி போட்டோ அல்லது ஒரு இலை போட்டோ நல்லா க்ளீனாக கொஞ்சம் இட்லி பாத்திரத்தில் வச்சு நல்லா க்ளீனாக வேக வச்சுட்டுனா சூப்பரான ஹெல்த்தியான கொழுக்கட்டை ரெடி. ஓகேங்களா? போட்டு சூப்பராக செஞ்சாச்சுங்க. இப்போது இந்த இட்லி பாத்திரத்தில் இலை வச்சிடலாம். இலை நல்லா கழுவி இருக்கும். ஒன்றா எடுத்து வச்சுங்க இதில். ஓகேங்களா? ஒரு பீஸாக எடுத்து வச்சுங்க. க்ளீனாக வேக வச்சிடலாம். ஓகேங்களா? ஒரு துணி நீங்கள் துணி போட்டு கூட வச்சுங்க. ஓகேங்களா? துணி போட்டு க்ளீனாக வேக வச்சுங்க. அப்படியே ஒன்று மேலே ஒன்று படாத அளவுக்கு க்ளீனாக வந்து எடுத்து வச்சிடலாம். இப்போ எல்லாத்தையும் இட்லி பாத்திரத்தை வச்சாச்சு. இந்த இலை எக்ஸ்ட்ரா இலையை கட் பண்ணிடலாம். இட்லி பாத்திரம் வந்து தடுக்கும். ஓகேங்களா? கத்திரி வச்சு அதே போல் இந்த இலையும் கட் பண்ணிடலாம். இலையை கட் பண்ணிட்டு இட்லி பாத்திரம் தண்ணி வச்ச உடனே அதை எடுத்து இட்லி பாத்திரம் வச்சிடலாம். ஓகேங்களா? அவ்வளோதாங்க. அதை எடுத்து போயிட்டு க்ளீனாக இட்லி பாத்திரம் வச்சு வேக வச்சிடலாம். அதை வந்து க்ளீனாக வச்சாச்சுங்க. இது வந்து அப்படியே இட்லி பாத்திரம் வச்சுட்டு க்ளீனாக வேக வச்சுக்கலாம். ஒரு 5-10 நிமிஷத்துக்குள்ளே வச்சா போதும், அதிகமாக வேக தேவையில்ல. எடுத்துடலாம். இப்போ பாருங்க, ஒன்று வந்து இட்லி பாத்திரம் வச்சாச்சு. இட்லி பாத்திரத்தில் தண்ணி கொச்சிக்கிட்டு இருக்குங்க. அதே போல் இதையும் எடுத்து வச்சிடலாம். ஓகேங்களா? அதே போல் இதையும் எடுத்து வச்சிடலாம். நீங்கள் துணி போட்டு கூட செய்யலாங்க, வாழையில போட்டு தான் செய்யணும் அவசியம் கிடையாது. துணி போட்டு கூட செய்யலாம் நீங்கள் வேணுமா இருந்தால். ஓகேங்களா? சைடில் தள்ளி விட்ருங்க. அதில் இட்லி பாத்திரம் வச்சாச்சுங்க. இப்போது அதுதாங்க மூடியாச்சு. ஒரு 5 நிமிஷம் வந்தால் போதுங்க, அதிகமாக தேவையில்ல. டைம் பார்த்துங்க, ஒரு 5 நிமிஷம் வந்தாலே போதுமாக இருக்கும். ஓகேங்களா? மாவு நம்ம க்ளீனாக வறுத்துருக்கோம், அதிகமாகலாம் வேணும்னு அவசியம் இருக்காது. நல்லா 5 நிமிஷம் அது க்ளீனாக வேக வச்சு எடுத்துட்டா சூப்பரான பூரண கொழுக்கட்டை ரெடி. ஓகே, அப்படியே நல்லா வேகட்டும். வெந்தோடனே எடுத்துடலாம். எப்படி வெந்திருக்கு பார்க்கலாம். லைட்டாக கொஞ்சம் வேகணுங்க. 7 நிமிஷம் ஆயிருக்கு. ஒரு 7 நிமிஷம் தான் ஆயிருக்கு. இன்னும் ஒரு 3 நிமிஷம் வேகட்டு போதும். அதாவது 10 நிமிஷம் வந்தால் போதுங்க, சூப்பராக இருக்கும். அதிக நேரம் வேணும் அவசியம் இருக்காது. 10 நிமிஷம் கரெக்டாக டைம் பார்த்துட்டு 10 நிமிஷம் வந்தால் போதும். இப்போ எடுத்தால் அது லைட்டாக வேகாத மாதிரி தெரிஞ்சுது. இப்போ வந்து அப்படியே இன்னும் ஒரு 3 நிமிஷம் அப்படியே வேக விட்டுடலாம். 10 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. அப்படியே இறக்கிக்கலாம். சூப்பராக வந்துகிட்டு அப்படியே கேஸ் ஆஃப் பண்ணிருவோம். பூரண கொழுக்கட்டை ஆவி பறக்க சூப்பர் ரெடி ஆகிடுச்சு. அப்படியே நம்ம எடுத்து வேறு பவுலுக்கு மாற்றிடலாம். ஓகேங்களா? இது துணியோ இல்லை வாழை இலையோ எது போட்டு செஞ்சுக்கலாங்க. அருமையாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கொழுக்கட்டை வந்து பார்த்திங்கன்னா இந்த பூரணம் எப்படி ரெடி பண்ண அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே வந்து ஒரு கொழுக்கட்டை வீடியோ போட்டிருக்கோம். அதில் வந்து பூரணம் எப்படி ரெடி பண்ணோம் அப்படின்றதெல்லாம் போட்டிருக்கோம். அதில் மிச்சம் இருந்த பூரணத்தை தான் வந்து நம்ம இன்றைக்கி கொழுக்கட்டை செஞ்சுருக்கோம். இந்த பூரணம் எப்படி செய்யுதுன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஏற்கனவே போட்ட வீடியோ வந்து ஒரு 4 நாளைக்கு முன்னாடி தான் போட்டிருக்கேன். அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? இப்போ க்ளீனாக வந்து எடுத்துடலாங்களா? இப்போ சூப்பராக வந்து கோடை நல்லா வேக வச்சாச்சுங்க. அப்படியே எடுத்தாச்சு. எடுக்கவும் சாஃப்டாகவே இருக்குது. ஓகேங்களா? அது வேறு எடுத்து பார்த்து மாற்றிடலாம். ஒன்றா எடுத்துடலாம். பாருங்க, பூரண கொழுக்கட்டை சூப்பராக செஞ்சிட்டோம். அப்புறம் ஆறி இருக்குது. ஆறுனாலும் சாஃப்டாக இருக்குது. நல்லா சாஃப்டாக நம்ம வீட்டில் உள்ள அரிசி பச்சை அரிசி வச்சு ஒரு சாஃப்டான சூப்பரான பூரண கொழுக்கட்டை செய்யலாம். ஏற்கனவே இந்த பூரணம் வந்து செஞ்சது, ஏற்கனவே கொழுக்கட்டை செஞ்சதில் மீந்த தான் இப்போ செய்திருக்கோம். இப்போ இது பூரணம் செய்து இதில் கணக்கில் வராது. ஏற்கனவே உள்ள வீடியோ பார்த்தீங்கன்னா அந்த பூரணம் எப்படி செஞ்சேன் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? நீங்களும் வீட்டில் பச்சை இருந்தால் போதுங்க. கடை மாவை விட நம்ம வீட்டில் செய்யறதே திடமானது தான். ஓகேங்களா? கடை மாவு நல்லா தான் இருக்குது, நான் குறை சொல்லலை. இருந்தாலும் நம்ம வீட்டில் செய்யறது நம்ம இன்னும் நல்லாயிருக்கு. ஓகேங்களா? இந்த மாவு வந்து கரெக்டாக ஒரு மணி நேரம் நல்லா பச்சரிசி 3-4 முறை கழுவிட்டு ஒரு மணி நேரம் ஊற வச்சுட்டு அப்படியே தண்ணி வடிகட்டி ஒரு 10 நிமிஷம் பேன் கதில் போய் ஆற வச்சுருங்க. ஆற வச்சுட்டு மிஷின்லேயோ இல்லை வீட்டில் ஊட்டி ஜார்லேயோ போட்டு க்ளீனாக வந்து ஜலிச்சிருங்க. மாவு அரைச்சிட்டு ஜலிச்சிருங்க. அதுக்கப்புறம் ஜலிச்சிட்டு மாவை நல்லா வறுத்துடணும். வறுத்ததுக்கப்புறமா மறுபடியும் அதை நல்லா ஆறதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு முறை ஜலிச்சிட்டு அந்த கட்டிகிட்டே இருக்கக்கூடாது. மாவு நல்லா க்ளீனாக வந்து ஒரு முறை ஜலிச்சிட்டோம். ஜலிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் வந்து 1க்கு 1.5 தண்ணி, அதாவது ஒரு படி மாவுன்னா 1.5 படி தண்ணி. ஓகேங்களா? அந்த கணக்கு வரும். தண்ணி வந்து கரெக்டான முறையில் இந்த சூடு பண்ணிங்க. அந்த தண்ணி சூடு போது தேவையான உப்பு போட்டுங்க. உப்பு போட்டதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜாஸ்தி வேணால் ஒரு டீஸ்பூன் நெய் போட்டுங்க. தண்ணி கொதிச்ச உடனே மாவு வந்து ஒரு பாத்திரத்தில் போட்டு வச்சுருங்க. போட்டு வச்ச உடனே நீங்கள் மத்தில் போட்டு கலரினாலும் ஓகே தான். இல்லை நீங்கள் அப்படியே வந்து ஒரு தோசை புளி எடுத்து நல்லா க்ளீனாக நான் அப்படி தான் கலக்கிட்டேன். அதுக்கப்புறம் நல்லா கலந்ததுக்கு அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா கையிலேயே போய் நல்லா பிசைஞ்சு விட்டு லைட்டாக ஒரு 4 முறை எண்ணெய் கை நனைச்சிட்டு அதில் மாவு நல்லா நல்லா பிசைஞ்சு விட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு அஞ்சு உருண்டை ஊட்டி எடுத்துகிட்டு மிச்சம் அப்படியே மூடி வச்சுக்கணும். மாவு சூடாகும்போது மாவு நல்லா க்ளீனாக வந்து நல்லா கொழுக்கட்டை க்ளீனாக செஞ்சு முடிச்சிட்டேன். ஓகேங்களா? மாவு ஆறதுக்கப்புறம் கூட வந்து மாவு நல்லா சாஃப்டாக சூப்பராக தான் வந்திருக்கு. அதோடு பார்த்திங்கன்னா இப்போ இந்த மாவு வெந்ததுக்கப்புறம் பார்த்தா சாஃப்டாக சூப்பராக அருமையாக இருக்குங்க. ஓகேங்களா? இதே போல் பூரண கொழுக்கட்டை நீங்களும் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்து கமெண்டில் எப்படின்னு சொல்லுங்கள் காய்ஸ். ஓகே காய்ஸ், இதே மாதிரில இதே மெத்தடில் நீங்களே செஞ்சு பார்த்துட்டு எப்படின்னு கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோ கொஞ்சம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நண்பர்களுக்கு உறவினர்களுக்கு அனைவருக்குமே இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஓகே பாஸ், அப்படியே எப்படி சாப்பிட்டு பார்த்தலாம் ஒன்று இன்றைக்கி. ஓகேங்களா? சூப்பர் டேஸ்ட்டில் அருமையாக செஞ்சுருக்கோம். பார்த்தீங்கன்னா ஸ்வீட் வந்து அளவான ஸ்வீட் தான், வெல்லம் நம்ம அதிகமாக சேர்க்கலாம், அளவான ஸ்வீட் தான் சேர்த்துருக்கோம். சூப்பர் டேஸ்ட்டில் அருமையாக இருக்குது. இதே போல் நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்டில் எப்படி சொல்லுங்கள். எல்லாரும் வீடியோ பாருங்கள். புதுசாக யாராவது வீடியோ பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆப்ஷன் ஓகே பண்ணிட்டு ஆல் ஆப்ஷன் ஓகே பண்ணுறேங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ வந்து உடனே உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே காய்ஸ், மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கலாம். இதே போல் வந்து இந்த மோதகம் ஸ்வீட்டு, மோதகம் கொழுக்கட்டை, இது அச்சில் எல்லாத்தையும் செஞ்சு சுண்டல் வந்து நாலஞ்சு இது நாங்கள் கொட்டையில் ஊற வச்சு சுண்டல் பண்ணிட்டு விநாயகர் பண்டிகைக்கு வந்து விநாயகர் பூஜை பண்ணிங்கன்னா விநாயகர் ரொம்ப பிடிச்சது இந்த கொழுக்கட்டை, மோதகம், சுண்டல். இதில் வந்து விநாயகர் சதுர்த்திக்கோ அல்லது சங்கட சதுர்த்திக்கோ நீங்கள் கோயில் வச்சு பூஜை பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது, விநாயகர் பிடிச்சது. ஓகேங்களா? Okay guys.